அது என்னன்னு நீங்க அப்புறம் அவர் தனியா கேட்டுருங்க. ஸோ அது நீங்க எப்படி கேட்காம விட போறீங்க? இது ஆ
அடுத்த கேள்வி அதுதான் அப்படின்னு பாக்குறேன்.
ஸோ அப்போ வந்து அவரும் டென்ஸ்டா இருந்தாரு, நானும் டென்ஸ்டா இருந்தேன். எனக்கு வந்து எனக்குமே வந்து ஒரு மௌனகுரு முடிச்சுட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணும்போது ஒரு பெரிய ஹிட்டு தேவைப்பட்டுச்சு. அப்புறம் அந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன மார்னிங் வந்து கொஞ்சம் வெளியில ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் வந்துச்சு. பட் ஈவினிங்க்கு அப்புறம் அந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட் சர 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 சரன்னு பயங்கர பாசிட்டிவாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போல்லாம் நான் டவுனாக இருக்கேனோ டிமாண்டி பப்ளிக் ரிவ்யூன்னு போட்டு அதுல எல்லாரும் அந்த படத்தை பாராட்டுறதை பார்த்து நானே கண் கலங்கி என்னை எந்து பண்ணிப்பேன். அவர் என்ன மாட்ட மாட்டான்ற மாதிரி பாவம் பாக்குறீங்க. ஆனா எங்களுக்கு தெரியும்
கரெக்டு கரெக்ட். பொதுவாக மேடம், பிரியா மேடம், அதாவது படத்துக்கு வர இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் எந்த அளவுக்கு நடிகர் நடிகர் தனிப்பட்ட முறையில் பாருங்க?
என்ன சார் கரெக்ட்.
தனிப்பட்ட முறையில கேக்குறீங்களா சார்? எல்லாரும் மனுஷங்க தானே. இப்போ உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினா உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி நடிகர்களுக்கும் இருக்க தானே செய்யும்.
ஆக்சுவலாக நீங்கள் ஒரு இன்டர்வியூ கூட அப்படின்னு சொல்லுங்க.
ம் அது அதுதாங்க, அதான் கேட்டாங்க கஷ்டமா இருக்கான்னு சொல்லிட்டு. டெஃபினட்டா நெகட்டிவ் ரிவ்யூஸ் பிரச்சனை இல்லை சார். ரிவ்யூங்கிறது படத்துடைய ரிவ்யூ இல்லை, கிரிட்டிசிசம் அது எல்லாமே ஓகே தான். நம்ம அட்ரஸ் பண்ணது வந்து டெஃபினட்டா பத்திரிகை நண்பர்கள் அவங்க படத்தை பத்தி சொன்ன ரிவ்யூவோ இல்லைன்னா அவங்களுடைய கருத்தோ அதுக்கு எதிரான விஷயத்தை பத்தி நம்ம பேசல அந்த யூடியூப் இன்டர்வியூல. நம்ம சொன்னது டிஜிட்டல் மீடியால எல்லாருக்கும் ஒரு முகமே தெரியாம என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, ரொம்ப பர்சனலா அட்டாக் பண்றது, அதை தான் பேசணும். ஸோ you are free, நாங்கள் will be very happy. நீங்க படம் பார்த்துட்டு உங்களுக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ, ரிவ்யூ is a review, அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது. உங்ககிட்ட இருந்து என்ன கருத்து வருதோ அதை நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அதை சரி செஞ்சுக்கிட்டு அடுத்து வளர முடியும். அதனால அது நம்ம நம்மள மாதிரி உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்களுக்கான பதில் கிடையாது.
சார், இந்த படத்துக்கு ரெட் ஜெயண்ட் முதல் சார்.
அதாவது ஆஹ், ஆஹ், திருப்பியும் நான் போறது வந்து இந்த குவாலிட்டி ஆஃப் the படத்தை வச்சு தான் நான் போவேன். இந்த பிரம்மாண்டம் ஆஹ், அருண் பாண்டியன் சார் சொன்ன மாதிரி இது பெரிய லெவல்ல பண்ணோம்னு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் இன்கார்பரேட். ரெட் ஜெயண்ட் வந்து ரொம்ப, ஐ மீன், அவங்க அவங்க கூட ஒர்க் பண்றதுல வந்து ரொம்ப, அதாவது வெரி ப்ரொஃபஷனல் ஆர்கனைசேஷன். அதாவது டிரான்ஸ்பரன்சி எல்லாத்துலேயுமே வந்து எங்களுக்கு வந்து அவங்க ஒரு நல்ல பார்ட்னராக இருப்பாங்க, ரிலீஸ் பார்ட்னராக இருப்பாங்க. நம்ம டீம்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிருக்கோம். நம்ம எப்படி ஒன்றா வந்து இந்த படத்தை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக.
ரொம்ப நேரம் ஒரு இடத்துல
ஓகே தான்.
சார், அந்த இதை பற்றி சொல்லிடுங்க.
ஏதோ ஏதோ சொல்ல வேணாம்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்கங்கிறாங்க.
இல்ல, அதான் ரொம்ப ரிலீஸ் முன்னாடி ரொம்ப பயந்துட்டு இருந்தோம் எல்லாருமே வந்து.
இல்ல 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 பதில் அது கிடையாது
இல்ல இல்ல, அடிச்சு அடிச்சு கேட்டாலும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அது என்னன்னு கேக்குறேன்.
சார். நீங்க என்ன அடிக்காமே கேளுங்க சார், சொல்றேன். இல்ல அது
அஜய் சரண்ரா.
அவரே சொல்லிட்டோம்.